ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம கர்நாடகாலையும் பார்த்தீங்கன்னா நித்தியானந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இறை வழிபாடு வந்து மேற்கொண்டிருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, அவர் வந்து இறைவன்கிட்ட போன பிரச்சனையை விட அவர் கோர்ட்டுக்கு போன பிரச்சனை அதிகம் சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ராப்ளம்ஸ். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அரசியல்வாதி எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஊழல் பண்ணுவாங்களோ அதே போல சாமியார் எந்த விஷயத்தெல்லாம் ஊழல் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே அவர் பண்ணியிருக்காரு. ஆஹ் பாலியல் ரீதியா இருக்கட்டும், ஆஹ் தனிநபர் ரீதியா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணார் சொல்லிட்டு அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சாங்க. இதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னங்க, ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து சாமியை வந்து வழிபடுறதுக்கு நான் தான் என் மூலியமா நீங்க சாமியை வழிபடலாம் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இவர் என்ன சொல்றாரு கேட்டா, நான் தான் சாமி அப்படின்னு சொல்றாரு. அதாவது தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிட்டாரு. நான் தான் கடவுள், நான் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன், என்னதான் நீங்க வந்து கடவுளா வழிபடணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து அவருக்கு உண்டான பாதையில வந்து சில பேர் வந்து அவர் கூடவே போயிட்டாங்க. அவருடைய பாதையில நிறைய பேர் போனாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் முதல்ல சொல்லிட்டோம் இல்லைங்களா. இப்படி போன அந்த நித்யானந்தா வந்து பாத்தீங்கன்னா அவரு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, நிறைய ப்ராப்ளம்ஸு, நிறைய தவறுகள், நிறைய குற்றங்கள், இது மாதிரி விஷயத்துல அவர் சிக்கினாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து கைது பண்ணும் நடவடிக்கை கூட மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு கேட்டீங்கன்னா, திடீர்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காணாம போயிட்டாரு. இப்படி காணாம போனவர் கொஞ்ச காலமா இல்லவே இல்லை. ஸோ நித்யானந்தா இறந்துட்டாரு அப்படிதான் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள ஊடகங்கள்ல வந்து செய்தி பரவுச்சு. திடீர்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர்கிட்ட இருந்து ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா மெசேஜ் வருது. அவர் வந்து கைலாசா அப்படின்னு ஒரு ஒரு வந்து நகரையை வந்து வாங்கிட்டாரு. கைலாசன் ஒரு நாட்டையே உருவாக்கிட்டாரு. நகரம் இல்லை, நாடு, ஒரு நாடே உருவாயிடுச்சு. அதுக்கு தனி பணம், தனி எல்லாமே, தனி விமானம், ஏர்போர்ட்டு, எல்லா வசதியும் அந்த கைலாசா நாட்டுல ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார். சரி, இவர் ஏதோ பூடா விடுறாரு, ஆஹ் இதெல்லாம் இருக்க சாத்தியமே இல்லை, வேற யாரோ பண்றாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவரே வந்து லைவா வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து சாகலை, உயிரோட தான் இருக்கிறேன், நான் வந்து ஒரு நாட்டையே வந்து உருவாக்கிட்டேன், இந்த நாட்டுக்கு எனக்கு எல்லா விதத்துல சப்போர்ட் இருக்கு, எனக்கு கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டோட, அதாவது நாடு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு நம்ம சமூக வலைதளம் நம்ம மக்கள் கேட்டுட்டே இருந்தாங்க. அவர் வந்து சொல்றேன் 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 சொல்லிட்டே இருந்தாரு. இப்போ அதுக்கு உண்டான ஒரு தீர்வு வந்துச்சுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல அவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பதிவுல நித்யானந்தாவின் கைலாசா நாடு எங்க இருக்கு, அந்த நாட்டுக்கு நாம எப்படி போக முடியும் அப்படின்ற தகவலை அவரே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி அறிவிக்க போவதாக ஒரு மாபெரும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கைலாசா அப்படின்ற நாடு எங்க இருக்கு, அதை பத்தின முழு தகவலையும் அவர் வெளியிட போறாரு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல இன்னும் ஹைலைட்டா விஷயம் பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுக்கு நீங்க வர விரும்பினா இப்பவே முன்பதிவு செய்யணும். அதாவது முன்பதிவு செய்யணுமா? அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ஆளுங்க வந்து நீங்க சொல்லுங்க, எந்த பஸ்ஸை பிடிக்கணும், எந்த ட்ரெயினை பிடிக்கணும், எந்த ஃப்ளைட்டை பிடிக்கணும், எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு, இது தகவல்லாம் நீங்க சொல்லுங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம், உங்க நாட்டுக்கு வரோம். நிறைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கையா முன் வச்சிருக்காங்க. ஸோ வருகிற ஜூலை இருபத்தி ஓராம் தேதி நம்ம நித்யானந்தா வின் கைலாசா நாடு எங்க இருக்கு, அங்க நாம எப்படி போக முடியும் அப்படின்ற தகவலை அவரே சொல்ல போறார். இதுக்கு அடுத்தபடியா அவர் சொன்ன முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, அவருடைய இந்த நாட்டுக்கு ஐநாவும் அதுக்கு அடுத்தபடியா அமெரிக்காவும் வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அவருக்கான தனி வந்து ஒரு காசே உருவாக்கி இருக்காங்க. அதாவது பணம், ஆஹ் அமெரிக்கா டாலர், இந்தியாவில ரூபாய், இது மாதிரி நிறைய விஷயம் சொல்றோம் இல்லைங்களா. எல்லா நாட்டுக்கும் திகார், இது மாதிரி நிறைய காசு இருக்கு இல்லையா. அந்த கைலாசா நாட்டுக்குன்னு தனி காசாவே இருக்கான். மனுஷனுக்கு காசு எங்கிருந்து வருதுன்னே தெரியல, யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல, எப்படி ஒரு நாடை உருவாக்க முடியும், எல்லாமே ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. ஸோ கடவுள் தன்னைத்தானே கடவுள் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த கடவுளால இங்க இருந்து வாழ முடியல, ஏன் அப்படின்னு தெரியல, அதுக்கு விடை தெரியல. ஸோ தன்னைத்தானே கடவுள் அப்படின்னு சொன்னாரு, அவருக்கு உண்டான பிரச்சனை அவர் ஈஸியா தீர்த்திருக்கலாமே, ஏன் தீர்க்கலன்னு தெரியல, அதுக்கும் விடை தெரியல. ஸோ இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு அவரை பத்தின கேள்விகள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வந்து வருகிற இருபத்தி ஓராம் தேதி நமக்கு தெரிஞ்சிரும் கைலாசா எங்க இருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம கூகுள் மேப்ல கைலாசான்னு போட்டாலே அந்த இடம் தெரிஞ்சிரும். அங்க என்னெல்லாம் நடந்திருக்குன்னு நம்ம கூகுள் மேப்லயே சேட்டலைட் மேப்லயே நம்ம பார்த்துக்கலாம். போக முடிஞ்சது நேரடியாக போய் பார்க்கட்டும், போக முடியாதவங்க நம்ம இப்படியே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கிருந்தே வந்து நம்ம கைலாசா நகரை நம்ம பார்க்க முடியும். ஸோ கைலாசாவின் அடுத்த கட்ட, அதாவது அது எங்க இருக்கு, அதோட முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதான் சொல்றோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கைலாசா எங்க இருக்குன்னு தெரிஞ்ச உடனே போடக்கூடிய அந்த பதிவு உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு, நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.